ஹாய், நான் உங்கள் கார்த்தி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாத்துக்குமே கார்த்திகை தீபம் அன்பு நல்வாழ்த்துக்கள் சொல்றி.
கார்த்திகை தீபம் அன்பு நல்வாழ்த்துக்கள்.
இங்க பாருங்க, கொற்ற மலையிலையும் என் பொண்டாட்டிக்காக நான் அவ தண்ணி தூக்கிட்டு வர்றா, நான் கொடை பிடிச்சிட்டு எவ்வளவு ஜாலியா வர்றோம் பாத்தீங்களா? எங்களுக்குள்ள எவ்வளவு ஒற்றுமை பாருங்க. அவ கொற்ற மலையிலையும் எனக்காக தண்ணி தூக்கிட்டு வர்றா. ஏன்னா இங்க 3 நாளா மழை, தண்ணி.
காலையில ஒரு சண்டை வந்துச்சு, அதையும் சொல்லிடு.
அதெல்லாம் விடு, சண்டையெல்லாம் நீ நம்ம சொல்லக்கூடாது. நேத்து வந்து
ரீலாவே நடக்குது அந்த சண்டை மாமா.
ஆமா, சித்ரா மேடம் நேத்து வந்து எங்களை வந்து பிரச்சனை பண்ணி விரட்டி விட்டாங்க. ஆனாலும் பாருங்க, கொற்ற மலையில என் பொண்டாட்டி தண்ணி குடம் கூட காலி குடம்னு சொல்லுவீங்க, தண்ணி ஆட்டி காட்டு. பாத்தீங்களா? இங்க பாருங்க, கொற்ற மலையிலயும் எங்களுக்குள்ள ஒற்றுமையை பாத்தீங்களா? I love you தங்கம். இங்க பாருங்க, எவ்வளவு ஜாலியா நாங்க இருக்கோம் தெரியுமா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, என்னைக்கும் நாங்க வந்து பிரிஞ்சாலும் நாங்க சண்டை போட்டாலும் இவ்வளவு ஒற்றுமையா தான் இருப்போம். யாரும் எங்களை பிரிக்க நினைச்சாலும் அது நடக்கவே நடக்காது. சிலர் லைவ்ல வந்து ரொம்ப இதா பேசுறீங்க, ஓடிட்டான் பாடிட்டான் அப்படின்னு. இன்னைக்குள்ள பாருங்க, நாங்க எவ்வளவு ஜாலியா.
காலையில கூட இவ்வளவு சண்டை வந்துச்சு மாமா, ஓடுன்னு பைய தூக்கி போட்டாரு, வீடியோவும் எடுத்து வச்சாங்க. நாங்க போட மாட்டோம். அவர் அடிப்பாரு, மிதிப்பாரு, உதப்பாரு, என்ன மழையில கூட புடிச்சு தள்ளுவாரு. நான் போக மாட்டேன், அது கார்த்திகே தெரியும். இனிமே வந்து நான் கண்ணா பின்னாடி அப்படியே போன் பேசுற முதல்ல அவாய்ட் பண்ணணும்.
ஆமா, அத நீ நிப்பாட்டணும், சரிங்களா? இங்க பாருங்க, மழை வருது மழை வருது குடை கொண்டு வா. இங்க பாருங்க, எவ்வளவு ஜாலியா நாங்க கொடைக்குள்ள, ஒரு குடைக்குள் இருவர்.
விழுந்துருச்சு பாரு.
சரி விடு, அது மழையில வந்து அத்தனையும் நனைஞ்சிருக்கும் தண்ணி எனக்காக.
போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ் இல்ல மாமா, ஈரமா இருக்கு மாமா.
அது மழை ஃபுல்லா பெஞ்சிட்டு இருக்குல்ல. அதுக்கப்புறம் இன்னும்
ரெண்டு நைட்டி தான் இருக்கு என்கிட்ட, ரெண்டு பாவாடை தான் இருக்கு. இப்போ நான் வந்து அர்ஜென்ட் ஆனா ஒண்ணு சொல்லவா, நம்ம என்னைக்குமே அடுத்தவங்களை பழிக்க கூடாது ட்ரெஸ் இல்லைன்னு சொல்லிட்டு. கடவுள் இவ்வளவு இருந்து என்ன அனுபவிக்க விடாம விட்டுச்சு பாத்தியா? இதான் நிலைமை.
அதுதான் நான் சொல்றேன்.
நான் எவ்வளவு திமுறா பேசுவேன் தெரியுமா? இங்க பாரு, நான் ஒரு நாளைக்கு ஒரு புடவை கட்டுறேன்னு போடுவேன். இன்னைக்கு என் நிலைமையை பாத்தியா? ஆனாலும் ஒண்ணு மாமா, புடவை இருக்கு, பிளவுஸ் இருக்குது, எடுத்துட்டேன். ஆனாலும் இவ்வளவு கஷ்டத்துக்கு அப்புறம் இதுக்கப்புறம் நாங்க புதுசா புது புதுசா பேமெண்ட் வந்தாலும் வாங்கிக்குவோம். ஏன்னா நான் என்னோட மனசு நல்ல மனசுங்கிறனால தான் நாங்க இவ்வளவு கஷ்டத்தையும் சந்தோஷமா இருக்கோம். ஆனா சத்தியமா என்கிட்ட ஒரு ரூபா கூட கிடையாது.
இப்ப பாருங்க, கொட்டுது மழை. ஆனாலும் எனக்காக வந்து எவ்வளவு சிரமப்பட்டு தண்ணி கொண்டு வந்து எல்லாமே பண்றா பாத்தீங்களா? இன்னொன்னு, நாங்க இந்த மாசம் வந்து
காலை சாப்பாடு நம்ம உனக்கு செய்யவே இல்லை.
நாங்க வாடகை வீட்டுக்கு போக போறோம். வாடகை வீட்டுக்கு போய் நாங்க தனியா குடுத்தனம் பண்ண போறோம். எங்க அக்கா வீட்டுல இருந்தா தானே எங்க அக்காவை எல்லாரும் திட்டுறீங்க. நாங்க தனியா குடியிருந்தோம்னா யாரை நீங்க திட்ட முடியும்? யாரையும் திட்ட முடியாது.
எங்க சோனா அண்ணிய திட்டுறீங்க வேற.
நாங்க அவங்க வீட்டுல இருக்கிறதுனால நீங்க திட்டுறீங்க. நாங்க வந்து வீடு காலி பண்ணி நாங்க வந்து வேற வீட்டுக்கு போக போறோம், சரிங்களா?
அட்வான்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் இவர் பெட்ல ஏசி ரூம்லயே தூங்குனவர். எனக்காக கீழே தூங்கும்போது நேத்தெல்லாம் பாத்தீங்கன்னா போய் பெட்ல தூங்கணும் விடுற, நான் கீழே தூங்கினேன்.
கட்டில தான் நான் தூங்குவேனா? சரி, அதை வந்து நான் இவளுக்காக சமாளிச்சுக்குவேன். அதுக்கடுத்து
சமாளிச்சானா நேத்து போய் கட்டில தானே தூங்குனேன், நான் கீழே தரையில படுக்க போட்டுட்டு.
சரி, அதை விடு. அதனால என்ன, நாங்க வாடகை வீட்டுக்கு போயிட்டு பால் காய்ச்சி நாங்க நல்லபடியா வந்து குடும்பம் நடத்துவோம். அப்ப யாரு எங்களை பிரிக்க முடியும்?
இனிமே நாங்க சண்டையே போடக்கூடாது முடிவு
முடிவெடுத்துட்டோம். இனி நாங்க சண்டையே போட மாட்டோம்.
I love you மாமா.
I love you too.